கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து என்று காலமாகி இருக்கிறார். அவருடைய மரணம் என்பது ஒரு எல்லோருடைய மரணத்தை போல் நம்ம தள்ளி வைக்க முடியாது. காரணம், அந்த மரணத்துக்கு பின்னால் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலருக்கும் மு க முத்துவை பற்றி தெரியாது. மு க முத்துவுக்கு முதுகில் எப்படி குத்துனாங்கங்கிறது தெரியாது. மு க முத்துவிற்கு கருணாநிதி அவர்களின் குடும்பம் எவ்வளவு பெரிய துரோகங்களை இழைத்தது அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காகவும் பழைய விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்காகவும் இந்த ஒரு சிறப்பு பார்வை, மு க முத்துவின் மரணத்தை பற்றி ஒரு சிறப்பு பார்வை. மு க முத்து பார்த்தீங்கன்னா கருணாநிதியோட முதல் மனைவியின்க்கு பிறந்த மகன். கருணாநிதிக்கு முதல் மனைவி யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. கருணாநிதி வந்து சினிமாவில் அப்பப்போ கதவசனம் எழுதிக்கிட்டு இருந்தார். அப்போ பராசக்திக்கு அப்புறம் தான் கருணாநிதி வந்து வசனத்தில் வந்து சிவாஜி கணேசன் நடிப்பால் அவர் வசனம் எடுபட்டது. பராசக்தி, மனோகரா இது ரெண்டுலேயும் சிவாஜி கணேசன் பேசின நடிப்பில் தான் அவர் முன்னுக்கு வந்தார். அதுக்கு முன்னாடி அவர் சாதாரணமான ஆள். எம்ஜிஆருடைய ராஜகுமாரி படத்துக்கெல்லாம் எம்ஜிஆர் தான் வந்து இவரை வந்து வசனத்துக்கு உபயோகப்படுத்துங்கன்னு தயாரிப்பாளர்கள்ட்ட சொன்னார். ஆக கருணாநிதி புகழடையாத நேரம் அது. அப்போ சினிமா துறையில் சிஎஸ் ஜெயராமன் ஒரு பாடகர் இருந்தார். இவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் சவுந்தரராஜன், பிபி சீனிவாஸ் இவங்கள மாதிரி சாயலில் பாடக்கூடியவங்க நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் இன்று வரை சிஎஸ் ஜெயராமன் சாயலில் பாடுறவங்களே வரலை. அது ஒரு சிறப்பான குரல், வித்தியாசமான குரல். காவியமா இல்லை ஓவியமா அப்படிங்கிற பாட்டு பழைய பாட்டில் பார்த்தீங்கன்னா அதுதான் சிஎஸ் ஜெயராமன் பாடின பாட்டு. அவருடைய குரல் நல்ல குரலுக்கு சொந்தக்காரர், இசை ஞானம் உள்ளவர். இவருக்கு ஒரு தங்கை இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. தங்கைக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த சினிமா, இவரும் சினிமா ஃபீல்டில் பாடினவர்னால, இந்த கருணாநிதி வசனம் எழுதிக்கிட்டு இருந்ததுனால அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்க அவர்கிட்ட, அந்த கருணாநிதினு ஒரு பையன் இருக்கான், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கான், அவன் நல்லா முன்னேறிடுவான், அதனால உங்கள் தங்கச்சி அவங்களுக்கு கொடுங்க. அப்போ அவர் சொன்னது, சினிமாக்காரனே வேணான்னார். இல்லை அவர் கொடுங்கன்னு உடனே தனது தங்கை, மிகவும் பாசமாக வளர்த்த தனது தங்கையை அவருக்கு கருணாநிதிக்கு கல்யாணம் முடித்து கொடுத்தார்.
கல்யாணம் முடித்து கொடுத்த தேதியிலிருந்து சி எஸ் ஜெயராமனின் தங்கை அவர் மேலே அவ்வளோ புகாரை கொடுத்தாங்க. குடும்பத்தை கவனிப்பதில்லை, தன்னை கொடுமைப்படுத்துகிறாரு, பல விஷயங்களும் சொன்னாங்க. சி எஸ் ஜெயராமன் உடஞ்சி போயிட்டார். அப்போ தான் அவர் என்ன பண்ணார், நம்ம தங்கச்சிக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு நினைக்கும்போது ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறந்த உடனே அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த பிறந்த குழந்தை தான் மூக்கா முத்து. தங்கச்சியும் போயிட்டாங்களே, ஒரு குழந்தையும் அனாதையாயிடுச்சே. காரணம், உடனே கருணாநிதி மேலே அவரே புகார் சொல்லு பண்ணார், என் தங்கச்சி மரணத்துக்கு காரணமே கருணாநிதி தான். உடனே ஒரு வருஷத்துக்குள்ளே கருணாநிதி இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார். அப்போ அந்த மூக்கா முத்துவை கவனிக்க ஆள் இல்லை. அதனால் இவர் அப்பப்போ போய் கவனிச்சுட்டு அவர் அனாதை குழந்தை மாதிரி, தாயும் இல்லை, தந்தை இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார். அதுவும் அவருக்கு குழந்தை பிறந்தவுடனே இவரை பற்றி சிந்திப்பதற்கு ஆள் இல்லை மூக்காமுத்துவை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் சி எஸ் ஜெயராமன் உடைஞ்சு போய் அதுக்கப்புறம் அவருக்கு அந்த வயசு இருபது வயசு இருபத்தஞ்சி அந்த வயதுக்கு வந்த உடனே தன்னுடைய பெண்ணை கூப்பிட்டு சத்தியம் வாங்குறார். இது உண்மையிலேயே நடந்த கதை. சி எஸ் ஜெயராமன், என்னுடைய தங்கையின் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன், கருணாநிதிக்கு க க கல்யாணம் முடித்து கொடுத்ததுனால என் தங்கை இறந்து விட்டார். அவள் வந்து அவள் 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 சந்திக்காத கொடுமைகள் இல்லை, பையனும் அனாதையாயிட்டான், தந்தை இன்னொரு வித கல்யாணம் பண்ணிட்டான், எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடு, எனக்காக நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க, அவர் குடிக்க அடிமையாக இருந்தாலும் நீ அவனை திருத்து, என் தங்கச்சி ஆத்மா அப்போ தான் என்னை மன்னிக்கும் என்று தன்னுடைய சொந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்கிறார். சொந்த பெண்ணும் அவ்வளவு அழகாக இருப்பார். தங்கைக்கு கொடுத்த த தந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக சி எஸ் ஜெயராமன் மகள் மூக்காமுத்துவை கல்யாணம் பண்ணாங்க. அப்படித்தான் மூக்காமுத்துவை அவருடைய மாமா சி எஸ் ஜெயராமன் காப்பாற்றி தம் மகளையே கொடுத்தார்.